கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு மனைவியுடன் வந்த தென்னிலங்கை அரசியல்வாதி அடிதடியில் ஈடுபட்டமை பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. இராஜாங்க அமைச்சர் ஒருவரின் மனைவியின் உத்தரவினை ஏற்றுக்கொள்ளாத குடிவரவு அதிகாரிகளை கடுமையாக திட்டியதுடன் தாக்கவும் முயன்றுள்ளார். மேலும் பல பாதுகாப்பு அதிகாரிகளையும் அவர் அச்சுறுத்தியதால் பரபரப்பான சூழல் ஒன்று ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணம் ஒன்றுக்காக அரசியல்வாதியின் மனைவி உட்பட பலர் நேற்று முன்தினம் அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையம் சென்றுள்ளனர். அவர்களை கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அழைத்துச் செல்வதற்காக ராஜாங்க அமைச்சர் தனது மெய்ப்பாதுகாவலர்களுடன் சென்று டிக்கெட் வாங்காமல் பிரதான வாயிலூடாக விமான நிலையத்துக்குள் பிரவேசிக்க முயன்ற போது அங்கிருந்த அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியுள்ளனர். பாதுகாவலர்கள் துப்பாக்கி ஏந்தியிருந்ததால் அவர்களை அழைத்துச் செல்ல அனுமதிக்க முடியாது என்று விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் அரசியல்வாதியிடம் தெரிவித்துள்ளனர். இதன்போது விமான நிலைய பாதுகாவலர்களை திட்டிய அரசியல்வாதி தனது பயணத்தை தடுத்ததாக கூறப்படும் 2 விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகளையும் தனது கையடக்க தொலைபேசிகளில் புகைப்படம் எடுத்ததாகவும் மூத்த அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். தன்னுடன் வந்தவர்களின் பயணப் பொதிகளை விமான நிலையத்துக்கு எடுத்துச் செல்வதற்காக பொதி எடுத்து செல்கின்றவர்களுக்கு குறைந்த பணத்தை வழங்கியதற்காக அரசியல்வாதியிடம் உரிய கட்டணத்தை அவர் கேட்டுள்ளதாகவும் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் ஆத்திரமடைந்த அந்த அரசியல்வாதி தனது காலணியால் காலை மிதித்து காதில் அறைந்துவிட்டு பாதுகாவலர்களுடன் வெளியேறியதாகவும் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தாக்குதலுக்குள்ளானதாக கூறப்படும் ஊழியர் அரசியல்வாதிக்கு பயந்து தேவையில்லாத பிரச்சனையினை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சம் காரணமாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யவில்லை. அரசியல்வாதியின் இந்த செயல் விமான நிலையம் முழுவதும் பரவியுள்ளது. எனினும் இந்த சம்பவம் தற்போது பகிரங்கமான ரகசியமாக மாறியுள்ளது.